Hello viewers, Mahanadhi new promo. இந்த வெண்ணிலா ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு எதுக்காக வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதன்றாங்க. எனக்கு நீ ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆனால் நீ என்னை விட்டு எங்கேயும் போயிடாதன்றாங்க. அந்த காவேரி நீ கல்யாணம் பண்ணிக்கல, சும்மா தானே சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, காவேரி தான் என்னுடைய மனைவின்ட்டு நான் எத்தனை முறை உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ ஏன் கேட்க மாட்டேங்கிறன்றாங்க. இல்லை விஜய், நான் நம்ப மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியும் நீ என்னுடைய விஜய்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ யாருக்கும் சொந்தமாக முடியாது, சொந்தமாகவும் நான் விட மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா டார்ச்சர் பண்ணதெல்லாம் பார்த்த ராகினிக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு காவேரிக்கு அதை அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த ராகினி எதுக்காக வீடியோ அனுப்புகிறா, அவள் ஏதாச்சும் தேவையில்லாததான் அனுப்பான்னு சொல்லிட்டு வேண்டான்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் இருந்தாலும் என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. வெண்ணிலா அட்டகாசம் பண்ணுறது, விஜயை கட்டி பிடிச்சது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இதனால தான் விஜய் வரலையாச்சே, விஜய் அப்புறம் இன்னுமே வந்து நான் ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்ற விஷயத்தவே அவர் சொல்லலையான்ட்டெல்லாம் சொல்லி ஃபீல் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.